பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளுரை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
அவனுக்கு ஒரு விலட்சணமான சக்தி இருக்குன்னா அவ எப்படி மனுஷனா இருக்க முடியும்? பிறகு யாருன்னா வருணன். தேவதைகள்ல வருணன் தான் சந்தனுங்கிற ராஜாவாக அவதரிச்சிருக்கிறார் என்று மகாபாரதம் சொல்றது. நலேபே சந்ததிம் ராஜா தாரேஷு சதிருஷேஷ்வதி நானா விதானி புண்ணியானி கர்மாணி சுவிதாயசே. அவனுக்கும் ஒரு குறை, எல்லாத்தையும் புதுசுபடுத்திடுவான், அவனுக்கும் ஒரு குறை, குழந்தை இல்லை. ஏன்னா அதான் ஜீவன். ஈஸ்வரன் ஒருத்தனுக்கு தான் குறையே இல்லாதவன். சோமராஜேன சஞ்சாதோ வம்சேவோ வம்சோமே பிராமணோத்தமா புரூரவயா புரூரவ யஜாதிபியாம் புரூரவோ யஜாதிபியாம் பரதேன ச வர்த்திதா. தன் வம்சத்தை பத்தி சொல்றார் பராசரங்கிற ரிஷியின் இடத்துல. எப்பேற்பட்ட ஒரு வம்சம், சந்திர வம்சம். இதுல புரூரவசு யயாதி போன்ற மகான்கள்லாம் இருந்தார்கள். பரதன் எப்பேற்பட்ட மகான் இருந்தார். பரத வம்சம் சொல்றோம், அதனால்தானே பாரதம்னு சொல்றோம். துஷ்யந்தன் இருந்தார். எப்பேற்பட்ட மகாத்மாக்கள்லாம் இந்த வம்சத்துல பிறந்துவிட்டு என்னோட இந்த வம்சம் பூர்த்தி ஆயிடும் போல இருக்கே, இனிமேல் என்னுடைய பிதற்கள் குல தெய்வங்கள் அப்பேற்பட்ட தர்மங்கள்லாம் யார் செய்ய போறா? என்னுடைய குல தர்மம் ராஜ தர்மங்கள்லாம் யார் காப்பாற்ற போறா? ஒரு புத்திரன் எனக்கு வேணும், ஆனா அசத் புத்திரனா இருக்கக்கூடாது. ஹரிபக்தி மதாம் வரம், பரம வைஷ்ணவனான ஒரு புத்திரன் வேணும் என்றார். பராசரர் சொன்னார், மாவிஷீத மகாராஜ துவஜி பாபம் ந வித்யதே. புத்திர பிரதிபந்தகமான பாபம் ஏதோ உனக்கு இருக்கிறதா தெரியல, ஏதோ ஜன்மாந்தரத்துல பண்ணின ஏதோ ஒண்ணு உனக்கு பிரதிபந்தகமா இருக்கலாம். புத்திரன் இல்லாததுக்கு பல காரணங்கள் உண்டு, பல பரிகாரங்களும் உண்டு, அதெல்லாத்தையும் எடுத்து சொன்னார். ஆனால் நீ பகவான ஆசிரிய துஷ்கிருதானாம் விநாசாய கிருதானாம் பூர்வ ஜன்மனி. ராஜா சொன்னாலும் அத்தனை ஏதோ பல காரணங்கள் இருக்கலாம், அதுக்கு பரிகாரமும் இருக்கலாம். நான் எனக்கு என்ன பாபம் என்ன பரிகாரம் தானே நான் கேட்கிறேன். தர்மம் அர்த்தஞ்ச காமஞ்ச மோட்சஞ்ச பகவான் ஹரி. தர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் எதையும் தரக்கூடியவன் பகவான் சர்வசக்தன். ஸ்ரீரங்காக்கியம் மகாட்சேத்திரம் வர்த்ததே சஹ்யஜாததே சாநித்தியம் குருதே தத்ர நித்தியமேவ ஸ்வயம் ஹரிஹி. காவேரி தீரத்திலே நித்திய சன்னிதானமாக ரங்கநாதன் எழுந்தருள் இருக்கிறார். அங்க போய் பகவான ஆராதனம் பண்ண. காவேரியா மாசரண ஸ்நானம் நித்தியம் கிருஷ்ணம் சமர்ச்சயே. தினசரி காவேரி ஸ்நானம் பண்ணி கொண்டு ரங்கநாதனை ஆராதனம் பண்ணேன். வேதாத்தியனம் பண்ண பிராமணாளுக்கெல்லாம் தனம் தானியம் கிரகம் பசு தானம் பண்ணேன். பிராமணோ பகவான் விஷ்ணு பிராமணா சர்வதேவதாக.
ஏன் பிராமணாலேயே பகவான் விஷ்ணு சர்வதேவதை அப்படின்னு சொல்லணுமானால், இந்த புஸ்தகத்துக்கு ஒரு சிக்கு பலகா வச்சுக்கிறோம், இல்ல ரெண்டு புஷ்பம் போடுறோம், இதை கொண்டாடுறோம்னா காரணம் என்ன? இதுலதானே ஸ்ரீரங்க மகாத்மியம் இருக்கு. அதுபோல பெரியவாளை நாம் கொண்டாடுறோம் அப்படின்னு சொன்னால் வேதம் இதிகாச புராணங்கள் அவாட்டுக்கு இருக்கு. வேதத்தை அத்தியனம் பண்ணினா அந்த வேதத்தை நாக்குல எழுதி விட்டாவ தூங்கும்போது பரண்டா கூட கேட்டா சரியா சொல்றா. அப்படி அத்தியனம் பண்ணிவிட்டா ஏழு வருஷம் உழைச்சு அத்தியனம் பண்ணிவிட்டானா அவட்டுக்கு வேதம் இருக்குன்னா கிருஷ்ண பரமாத்மாவே சொல்றார் அவள் எனக்கு தெய்வம் அப்படிங்கிறார். வேதத்தினால்தான் வைதிகனுக்கு பெருமை. வேதம் ஓதுவது வேதியற்கு அழகு அப்படின்னு சொல்லிவிட்டா இல்லையா தமிழ் மூதாட்டியம். ஸ்ரீரங்கவாச மாத்திரேன சர்வம் பாபம் வினஷ்யதி. அதனால பகவான ஆசையி அப்படின்னதும் சந்தனுராஜன் நேரு ஸ்ரீரங்க கஷேத்திரம் வந்தார். ஹஸ்தினாபுரத்தில இருந்து காவேரி ஸ்நானம் பண்ணி விட்டு ரங்கநாதனை உபாசிச்சென்றிருந்தார். அது மட்டும் இல்ல, கைங்கரியம் பண்ணிருக்கிறார். மண்டபம் காரஜா மாச மந்திரே சமஹீபதி நானா சில்ப கலா சித்திரம் ஹேமரத்னமயம் மகத். ரங்கநாதன் துவாரபாலகா ஜெயவிஜயா இருக்கிறாள் இல்லையா, அந்த மண்டபமே சந்தனு மண்டபம். இங்கேருந்து போனது நம்ம ஏறுறோம் இல்லையா, அந்த ஏறுற மண்டபம் தான் சந்தனு மண்டபம். அதுதானே பகவானுக்கு திருமஞ்சனம் நடக்கிறது. பஞ்சபர்வாவில அமாவாசை ஏகாதசியில அதுலதான் திருமஞ்சனம் நடக்கும். பிற்காலத்துல அதுல ஒரு சந்தனத்தால ஒரு மண்டபம் பண்ணிவிட்டார். யாரோ பக்தால் பகவானுக்கு அங்க ஒரு சந்தன மண்டபம், சந்தன மரத்தினாலேயே ஒரு மண்டபம் பண்ணிருக்கா. அது சந்தன மரம், அங்க ஒரு மர மண்டபம் இருக்க, அது சந்தன மரம். அருமையான வேலைப்பாடுகள், தந்தங்களாலேயே பூக்கள் போட்டு. இப்ப எவ்வளவு மதிப்போ தெரியாது அந்த மண்டபத்துக்கு. அந்த சந்தனத்தால ஒரு மண்டபம் பண்ணிவிட்டதுனால இப்போ அது சந்தன மண்டபம்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனால் புராணம் என்ன சொல்றது? சந்தனு மண்டபம். சந்தனு பகவானுக்கு கட்டி சமர்ப்பிச்ச மண்டபம் அப்படின்னு புராணத்துல இருக்கு. சந்தனு மண்டபம் சந்தன மண்டபமாவும் இருக்கு. இப்போ அந்த சந்தனு மண்டபத்திலே பகவான் மண்டபம் பண்ணி பகவானுக்கு சமர்ப்பிச்சார். துளசி பகவானுக்கு இன்னும் பலவிதமான கைங்கரியங்கள் பண்ணி கொண்டு இங்கே வாசம் பண்ண பகவானுடைய கிருப்பையினாலே அவருக்கு ஒரு புத்திரன் பிறந்தானால் தேவவிரதோ பீஷ்ம இதி பிரக்யாதிம் பிராப பூதலே. பேர்பட்ட புத்திரன், பாரத ரத்தனமாச்சு. யார் யாரெல்லாமோ பாரத ரத்னம்னு சொல்றோம். யாருடா பாரத ரத்னம்? பீஷ்மர்னா பாரத ரத்னம். நபூதோ ந பவிஷ்யதி. பீஷ்மர் மாதிரி புள்ள முன்னாடியும் கிடையாது பின்னாடியும் கிடையாது. அப்ப ஏன்னா எல்லாம் மகாவீரன், மகாதீரன், மகாபராக்கிரமசாலி, நித்திய பிரம்மச்சாரி, மகாயோகீஸ்வரர், மகாஜானி, பரைய ராஜதந்திரி, குடும்ப பொறுப்பு உடையவர். அவர் மகாபாரதத்துல அவருக்கு அவருடைய பெருமையை சொல்லி மாளாது கிருஷ்ண பரமாத்மா தான் சொல்ல முடியும். ஏனால் பீஷ்மருடைய பெருமையை ரெண்டு அத்தியாயத்திலே மகாபாரதத்திலே கிருஷ்ண பரமாத்மா சொல்றார் பீஷ்மருடைய பெருமையை. அப்பேற்பட்ட ஒரு புத்திரன், அப்பேற்பட்ட ஒரு புத்திரன் உண்டாகணுமானா என்ன பாக்கியம் பண்ணிருக்கணும். ஏன்னா ஏதோ ரங்கநாதனை பிரார்த்தனை பண்ணார், ஒரு அசட்டு பிள்ளைய கொடுத்தார், கடைசியில தொந்தரவாவே போயிடுத்து அப்படின்னு கூட இல்லாம, ஆனால் எப்பேற்பட்ட மகாத்மாவை புத்திரனாக கொடுத்தார். தகப்பன் வந்து மனசுல எதை நினைக்கிறானோ அதை கண்டுபிடிச்சு செய்யணுமா. புரோக்தகாரீத்து மத்தியமஹா, அப்படி செய்யடாப்பான்னு சொல்லி செய்யறவன் மத்தியமன், சொல்லியும் செய்யாதவன் அதமன். சொல்லியும் செய்யாதவனா போயிடுத்து வெய்யிறவன் அதமாதவன்.
தகப்பனார் என்ன நினைக்கிறார் அப்படின்னு கண்டுபிடிச்சு உடனே செஞ்சு காண்பிச்சார் பீஷ்மர். பீஷ்மர் செஞ்ச காரியத்துக்கு கண்ணீர் விட்டான் சந்தனு. பீஷ்மரை பார்த்து சொன்னான், அப்பா உள்ளங்குடிருந்து சொல்றேன், உனக்கு இயற்கையா மிருத்யு வராது, சாவே கிடையாது உனக்கு. வாழ்க்கை போரும், நாம பகவானுடைய லோகத்துக்கு போவோம் அப்படின்னு என்னைக்கு உனக்கு தோன்றதோ அன்னைக்குதான் மிருத்யு அப்படின்னு சிரஞ்சீவின்னு ஒரு பட்டம் உண்டு, சச்சந்த மிருத்யுன்னு ஒரு பட்டம் கொடு. அப்பேற்பட்ட அப்பேற்பட்ட பித்ருபக்தனாக இருந்தார் பீஷ்மர். பிரம்மச்சரியத்தை அப்படி காப்பாத்தினார், சத்தியத்தை காப்பாத்தினார். அவர் சத்தியத்தை காப்பாத்துறதுக்கான பகவான் ஸ்ரீகிருஷ்ணனே ஆயுதபாணியாக அவருக்கு தரிசனம் கொடுத்தான் என்றெல்லாம் மகாபாரதத்திலேயோ புராணங்கள்லயோ பீஷ்மருடைய வைபவம் தெரியறது இல்லையோ. ஏதாதிருசம் புத்திரமேவ ததௌ சந்தனவே ஹரிஹி என்ன அவ்வளவு பெரிய புத்திசாலியா பீஷ்மர் இருந்தான்னு நினைப்பேன் சில சமயம். அங்க காரணம் இப்பதான் புரியுது. நம்ம ரங்கநாதன் தான் கொடுத்திருக்கார். நம்ம ரங்கநாதன் அனுகிரகம் பண்ணினா அப்படிதான் அனுகிரகம் பண்ணவரா. ஏதோ அந்த மூலிகளெல்லாம் அனுகிரகம் பண்ண மாட்டார், கொடுத்தா முழுசா கொடுப்பாரா. அப்பேற்பட்ட அனுகிரகத்தை தான் பண்ணுவார். அதே சந்தனு மகாராஜாவுடைய வம்சத்துலதான் சந்தனுடைய புத்திரர் பீஷ்மர், பீஷ்மருடைய சகோதரர்கள் சித்ராங்கதன், விசித்திர வீரியன். விசித்திர வீரியனுடைய பிள்ளைகள் தான் திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரன். பாண்டுனுடைய பிள்ளைகள் தான் பாண்டவாள், திருதராஷ்டிரனுடைய பிள்ளைகள் தான் துரியோதனாதிகள். பாண்டவாள ஒருவன் தான் அர்ஜுனன். அர்ஜுனன் தீர்த்த யாத்திரையாக வரா, ஸ்ரீரங்க கஷேத்திரம் வரா. அர்ஜுன தீர்த்த யாத்திராயாம் ஸ்ரீரங்க கஷேத்திரமாயயௌ பிராமணைஹி சாதுபிஹி சாகம் பக்தைஹி பாகவதை சக. பகுக்ஷேத்திரங்கள் புறப்பட்டான் அவன். பகுக்ஷேத்திரங்கள் ஏன்னா அவனுக்குள்ள அவளுக்குள்ள ஒரு உடன்பாடு இருந்தது. அந்த உடன்பாடு பங்கப்பட்டுட்டானா பன்னிரண்டு வருஷம் வனவாசம் பண்ணணும்னு பஞ்சபாண்டவாளுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் ஒரு உடன்பாடு மீறாப்புல ஆயிடுச்சு. அதனால பன்னிரண்டு வருஷம் வனவாசத்துக்காக புறப்பட்டு பல கஷேத்திரங்கள் யாத்திரை பண்ணி கொண்டே ஸ்ரீரங்கத்துல துலா மாசத்துல வந்து சேர்ந்தார். ஸ்ரீரங்கம் கிடைக்காது, காவேரி கிடைக்காது, அதுவும் துலா மாசம் கிடைக்காது. காவேரி சர்வத்திர கிடைச்சவிடும் ஸ்ரீரங்கத்துல கிடைக்காது. ஸ்ரீரங்கத்துல காவேரி கிடைக்கணும், துலா மாசம் கிடைக்காது. ஸ்ரீரங்கமும் கிடைச்சி காவேரியும் கிடைச்சி துலா மாசமும் கிடைச்சு விட்டானால் அந்த முப்பது நாளும் அவன் காவேரியில தீர்த்தம் ஆடி ரங்கநாதனை தரிசனம் பண்ணா அவனை காட்டிலும் பாக்கியவான் புண்ணியவான் உலகத்துல யாரு? பகவானுடைய சங்கல்பம் போல இருக்கு, துலா மாசத்துல வர வச்சுட்டார் அவனை. அர்ஜுனன் இங்க ஒரு மாசம் தங்கி விட்டான். காவேரி ஸ்நானம் பண்ணி கொண்டு ரங்கநாதனை தரிசனம் பண்றான். அவனுக்கு தோணித்து இங்க பகவான் நம்ம தாத்தா வந்து கைங்கரியம் பண்ணியிருக்கிறார் சந்தனு மகாராஜன், நாமும் ஒரு கைங்கரியம் பண்ணிட்டு போயிடுவோம் என்று நினைத்துக் கொண்டு அர்ஜுன மண்டபம் என்கின்ற ஒரு மண்டபத்தை நிர்மாணம் பண்ணினார் அர்ஜுனன். இங்கே இப்படி வலம் வந்தோமானால் ரங்க விமானத்தை பார்த்து விட்டு ஸ்ரீபாதுகை ரங்கநாதனுடைய பாதுகை இருக்கு, இந்த பாதுகையை பார்த்து விட்டு மேலே ஏறுறோம். இப்படி மேலே ஏறினோமானால் கிளி மண்டபம். ஏறினதுமே கிளி மண்டபம். அந்த காலத்துல கிளி அங்க கொஞ்சிண்டே இருக்கும், நானே பார்த்திருக்கேன்.
அந்த கிளிகள் என்ன பண்ணுனா, கிளி எப்பொழுது ரங்கா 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 அப்படின்னு நல்லா கூவும். பத்து கிளி விளையாடிட்டு இருக்கும். கிளியை வந்து கூட்டுல அடைச்சு வைக்கிறதுன்னு ஒரு பழக்கம் வந்த பிறகுதான் அந்த நியாயமா வர கிளி போயிடுது. கடைசியில கூட்டு கிளியும் செத்து போயிடுது. கூட்டுல வேணா அடைச்சு விடலாமே தவிர அதுக்கு போட வேண்டிய ஆகாரங்கள் போடுறதுக்கு எந்த ஆபீஸ்ல வரப்போறார்? கூட்டிலிருந்து கிளி எப்போதும் கோவிந்தா கோவிந்தா என்றழைக்கும் என்று நம்ம ஆண்டாள் பாடியிருக்கா. அந்த கிளிய கூட்டிலிருந்து கோவிந்தா கோவிந்தான்னு அழைக்கும்னு பாடுறாளே, அது கிளி மண்டபம். அந்த கிளி மண்டபத்துக்கு மேலே ஏறிட்டோம் ஆனால் ரங்கநாதன் பகல்பத்து உற்சவம் நடத்துகிறாரே, அந்த உற்சவம் தான் அர்ஜுனன் கட்டின உற்சவம், அர்ஜுனன் கட்டின மண்டபம் ஆமது. அந்த பகல் பத்தை எப்படி ஆனந்தமா நடத்துகிறார் நிம்மதியா. அங்க எவ்வளவு ஜனங்கள் வந்தாலும் நிம்மதியா ரங்கநாதனை சேவிக்கலாம். எப்பேற்பட்ட மண்டபம் கட்டியிருக்கிறான். அதுக்குதான் அர்ஜுன மண்டபம்னு பெயர். துலாமாசே வசன் நித்யம் ஸ்ரீரங்கே பால்குணப்புரா ஆதச்சார யதா சாஸ்திரம் காவேரி ஸ்நானமாதராத் நித்யம் பிராத சமுத்தாய காவேரி ஸ்நானமாச்சரன் பிராமணேபியோ ததௌதானம் ரங்கநாதம் ததர்சதா நிர்மமே மண்டபம் திவ்யம் விஷாலம் பகுஷில்பகம் ரங்கநாதோத்சவம் சக்ரே தத்ர பக்த்யா தனஞ்சயः தத பரமசந்துஷ்டः ரங்கநாதோ மகாபிரபு உவாச பார்த்தம் பகவான் பிரபன்னம் பக்த புங்கவம். பகவான் சந்தோஷப்பட்டார். அர்ஜுன அர்ஜுனோட பகவான் பேசினா ஆச்சரியமா என்ன? கிருஷ்ணாவதார காலம் இது. பலராமரே வந்து தரிசனம் பண்ணிட்டு போனார்னு சொன்னேன் இல்லையா? பிரசன்னோஸ்மி நரஸ்ரேஷ்ட பக்தானாம் உத்தமோசிமே வரம் ரணீஸ்வதாஸ்யாமி வரதோகம் உபஸ்தித காயாக அகமேவ துவாரவத்யாம் அவதீர்ணோஸ்மி பால்குணா சகா பூத்வா தவைவாகம் கிருஷ்ணரூபேண வை ரவே. விதுரர் தீர்த்த யாத்திரைக்கு வந்தார் பாகவதத்துல. விதுரர் தீர்த்த யாத்திரைக்கு வந்து ரங்கநாதனை பார்த்தாரா? கிருஷ்ணாவதார சமகாலத்தில் இருந்தவர் தானே. ரங்கநாதனை பார்த்துட்டு என்ன நினைச்சிருந்தார்னா, எத் தரிசனாதை கிருஷ்ண மனுஸ்மரந்தி அப்படிங்கிறார். ரங்கநா ரங்கநாதன் நம்ம கிருஷ்ணநாட்டமே இருக்காரு, இந்த கண்ணு மூக்கெல்லாம் கண்ணநாட்டமே இருக்க அப்படின்னு விதுரர் பார்த்தார் அப்படிங்கிறார். அர்ஜுன அப்படிதானே பார்த்திருப்பான். ரங்கநாதனே இப்ப சொல்றார், ஹே நரசிரேஷ்டா, நீ பக்தர்களுக்குள்ள உத்தமமான பக்தன். உன் விஷயத்துல எனக்கு எப்பொழுதும் பிரசன்னமா இருப்பேன். உனக்கு என்ன வேணும் சொல்லு, உனக்கு செய்யாதது என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. நான் தானே உன்னுடைய நண்பனாக துவாரகையில இருக்கேன். நான் வேற கிருஷ்ணன் வேற இல்லையே. நீ அங்கேயே விட்டுட்டு ஸ்ரீரங்கம் வருவானே. அகமேவ துவாரவத்தியாம அவதீர்ணோஸ்மி பால்குணா. ஸ்ரீரங்கத்துல இங்க இருந்து கொண்டே நான் துவாரகையில அவதாரம் பண்ணிருக்கேன், துவாரகையில கண்ணனா இருக்கேன், உன்னுடைய நண்பனாக இருக்கேன். என்ன வேணும்னு உடனே அர்ஜுனன் சொல்றான், என்னுடைய நண்பன் நீங்க சொல்றீங்களே பிரபு, நான் யாரு நீங்க யாரு? தேவாதி தேவனுக்கு ஒரு நண்பனா உமக்கு சமனாக யார் இருக்க முடியும்? உமக்கு சமனா மகாலட்சுமி கூட சொல்லிக்கலையா? தாயார நமக்கு அவனுக்கு சம, பெருமாளுக்கு சமம் தாயார், தாயாருக்கு சமம் பெருமாள்னு சொல்லலாம். நம்ம தாயாரே சொல்றா பெருமாளுக்கு சமம் நானா, குவாகம் அக்னி கிரகீத பாதா.
ருக்மிணி ருக்மிணி தாயார் சொல்றா, நான் எங்கே நீ எங்கே? உன்னுடைய தேவி நான் சொல்லிக்க முடியுமா? நீ எப்பேற்பட்ட பிரபு? ஏன்னால் தனித்த ஒருவர், அவருக்கு சம யாருமே கிடையாது அப்படிங்கிற தனித்த ஒருவர்ங்கிறதுனால தானே வேதம் சயேகா, அவன் ஒத்தந்தான் அப்படின்னு சொல்றாரு. அப்பேரிட்டு உமக்கு ஈடு யாரு அப்படிங்கும் பொழுது, ஆனால் நீர் என்ன சொல்றீர்? குகனை பார்த்தாலும் எனக்கு ஈடு அவன் அப்படிங்கிறீர், என்ன பார்த்தாலும் எனக்கு ஈடு அவன் அப்படிங்கிறீர், சுக்ரீவனை பார்த்தாலும் சகேன் கூட்டிட்டு பக்கத்துல போற எனக்கு சமம் நீர் அப்படிங்கிறீர். உம்முடைய விசால குணமும் உமக்கே சமமா இருக்கு. இந்த விசால குணம் யாருக்கும் வராது, அத்தகைய விசால குணமும் உமக்கே சமமா இருக்கு. ஆனால் ஒரு வகையில எனக்கு நீங்கள் சகாதா, நான் ஒரு வகையில சகாதா. எந்த வகையினால் ஜீவனும் ஈஸ்வரனும் சகா அப்படின்னு வேதம் சொல்றது. குஹாமும் பிரவிஷ்டா புருஷேன சாகம் கர்மானுரூபம் பலமேவ தேவா அஸ்னந்தமாத்மானமஜம் ச திருஷ்ட்வாப்யஸ்நாசினத்வம் ஹி விவிக்த சாட்சி யதா சகாயம் சுபகம் சுவர்ணம் விரக்ஷத்யயம் பட்சிவரம் சபட்சி விசிருஜ்ய விரக்ஷம் விவிதம் ததைவே ரமிஷ்யதே தேன சகைவ நித்யம். துவா சுபர்ணா சயுஜா சகாயௌ சமானம் விரக்ஷம் பரிஷஸ்வஜாதே.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.